அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக jacqueline விஷயத்தில் அந்த டாஸ்க்கே வந்து ஒரு அன்ஃபேரான டாஸ்க் அப்படின்றத நேற்று நம்ம Daily Darbar சேனல்லேயே நம்ம சொல்லியிருந்தோம். பட் அதையும் மீறி எந்த விதமான ரூல்ஸையும் மாற்றாமல் இன்னும் டஃப்பாக்கி டஃப்பாக்கி அந்த கேம் ஆடி jacqueline அநியாயமாக எவிக்ட் ஆயிருக்காங்க தான் சொல்லணும். அதை விட இரிட்டேட்டிங்கான விஷயம், soundarya சேவ் ஆயிட்டாங்க. ப்ளஸ் விஜய் விஷாலுக்கு 5 லட்சம் கிடச்சிருக்கு. என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் 8க்கான Review. இந்த டாஸ்க்கே ஒரு ட்ராப்பு தாங்க. அதாவது வின்னர்லேருந்து ரன்னர் வரைக்கும் யாரை வேணாலும் மாற்றலாம் அப்படின்ற ஒரு ட்ராப் தான் இந்த டாஸ்க்கு. முத்துக்குமரன் ரொம்ப உஷாராக இந்த டாஸ்க் ஆடிட்டான்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இனிஷியல் ஸ்டேஜஸில் ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த ரிஸ்க்கு, அதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். போக போக மணி வேல்யூ ஏற ஏற அதோட ரிஸ்க்குன்றது அதிகம் ஆகும். ஸோ நம்ம விளையாடாமலே உட்காந்துருந்தா என்ன பண்ணுவாங்க, ஐயோ இவன் ரொம்ப சேஃப் கேம் ஆடுறான்டா அப்படின்ற ஒரு நெகட்டிவ் Troll வந்து சோஷியல் மீடியாலலாம் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கப்பா, நான் விளையாடிட்டேன், ஒரு கேம் நான் கணக்குக்கு ஆடிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு முத்துக்குமரன் வெறும் 50,000க்கு கம்மியான ரிஸ்க் இருக்கிற அந்த கேமாக பார்த்து ஈஸியாக ஆடிட்டாரு. ஆடினதுக்கப்புறம் எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்க, ஆஹா அந்த பசி இருக்குதே, அந்த வேகம் இருக்குதே, அந்த வெறி இருக்குதே, முத்துக்குமரன் தான் சூப்பர், ஆஹா ஓஹோன்னு பிஆர் டீமும் வழக்கம் போல் வேலையை பார்த்து விட்டுருச்சு. அதுக்கப்புறம் போக போக ரிஸ்கெல்லாம் எடுக்கிறாங்க. ப்ரைஸ் மணியும் ஏறுது அண்ட் ரிஸ்க்கும் ஏறுது. இது பார்க்கவே என்ன தெரியுதுன்னா, லேடிஸ்க்கு நிச்சயமாக அந்த அத்லெட்டிக்ஸில் இல்லாத லேடிஸ்க்கே இது ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ரயான் ஆகட்டும் முத்துக்குமரன் ஆகட்டும் அவங்களே கடைசி கடைசி நிமிஷத்தில் வந்தாங்க. ரயான் ஒரு எக்ஸப்ஷனல் பெர்ஃபார்மன்ஸாக போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் முத்துக்குமரன் மாதிரி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணி ஒரு ஃபிட்டாக இருக்கிற ஆளுங்களே வந்து கடைசி மொமெண்ட்டில் தான் வந்து ரீச் ஆக முடியும் அப்படின்னும் போது லேடிஸ்க்கு அது போக போக ரிஸ்க் ஏற ஏற எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம். உடனே எல்லோரும் ஒரு கொஷின் கேட்கலாம், சரி ரிஸ்க்குன்னு தான் தெரியுது இல்லை, அப்போ ஈஸியாக இருக்கும்போது முத்துக்குமரன் மாதிரி ஸ்டார்டிங்லேயே ஒரு கேம் ஆடிட வேண்டியதானே அப்படின்னும் போது தான் vj vishal சொன்ன ஒரு பாயிண்ட் நீங்கள் கவனிக்கணும். அதாவது யார் ஃபஸ்ட்டு விருப்பம் தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சான்ஸு. அவங்க இல்லை வேணாம் நான் வந்து இப்போ ட்ரை பண்ணல அப்படின்னு சொன்ன உடனே அடுத்தடுத்த ஆர்டரில் இருக்கிறவங்க தான்ட்டு. இந்த ஆர்டரை எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க கையை தூக்குறத வச்சோ இல்லை ஓடி வந்து நிற்கிறத வச்சோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த ஆர்டரை வந்து ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ vj vishal ஒரு சூப்பரான பாயிண்ட் சொன்ன அப்படி, அதாவது நீங்கள் பாட்டுக்கு வந்து வந்து நின்றுறீங்க, அடுத்த தடவை நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்டோர் ரூம்லேருந்து நீங்கள் பேப்பர் எடுத்துன்னு வரும்போதே உங்கள் பக்கத்தில் வந்து நான் நின்றுடுறேன், நான் தான் இன்ட்ரெஸ்டட், நான் தான் இன்ட்ரெஸ்டடுன்ட்டு. அப்போ தான் எங்கள் இந்த ஆர்டரே வந்து ஃபைனலைஸ் ஆகும். அந்த ஆர்டர் ஃபைனலைஸ் ஆகிறதுல ஏதாவது ஒரு நியாயமான ஒரு ஃபேரான விஷயம் இருந்துச்சுன்னா jacqueline கூட ஃபஸ்ட்டே வந்து பண்ணியிருக்கலாம். அந்த 50,000க்கான காம்படிஷன்லேயே jacqueline வந்து இருந்திருக்கலாம். எல்லாருமே ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மற்றவங்கெல்லாம் ஃபைட் பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் ஃபைட்டாவது போடுறாங்க, நீயும் ஃபைட் பண்ணு நீயும் ஃபைட் பண்ணு அப்படின்றது வந்து ஜாக்லினுக்கு ஒரு விஷயமா மனசில் பதிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நம்ம ரொம்ப சேஃப் கேம் ஆடுறதா மக்கள் நினச்சிடக்கூடாது, கடைசி வாரத்தில் வந்து ஓட் போடுறாங்க, அதனால் ரொம்ப சேஃபு அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது. ஸோ நம்மளுடைய எஃபர்ட்டை போட்ட மாதிரியாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு வெறியில் தான் போய் அவங்க வந்து ஆடி இருக்கிறாங்க. இதில் ரொம்ப கொடூரமான விஷயம் என்னென்னா, நம்ம நினைக்கிற மாதிரி சினிமாவில் வர மாதிரி அப்படியே அது பாட்டுக்கு கேட்டெல்லாம் மூடின்னு இருக்காது. டைம் கவுண்ட் ஆக கவுண்ட் ஆக jacqueline ஓடி போய் பணப்பெட்டியை எடுத்து உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் டோர் க்ளோஸ் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, இல்லை ஆல்ரெடி டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போனதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப உடஞ்சி அழுதுட்டாங்க. அதாவது வெளியிலேயே கேட்டு க்ளோஸ் ஆகிடுச்சு, வெளியிலேயே அவங்க ஸ்டக் ஆகிட்டாங்க அப்படின்னா அங்கேயே உட்காந்து அழுது வெளில போயிட்டுருப்பாங்க. இது நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக தெரிஞ்சிருக்காது. உள்ளே வந்ததுக்கப்புறம் இது ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஹர்டலாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே பிக் பாஸ் பிளான் பண்ண மாதிரி இருக்குது. இவங்க டிஆர்பியும் ஏற்றணும்ல, அதை வச்சு தான் இன்றைக்கி Promo அது இதுன்னு தெறிக்க விடுவாங்க அநேகமாக. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்ன உடனே jacqueline மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் உடஞ்சி அழுதுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப பயங்கரமான தகவல்களாக தான் உள்ளேருந்து வந்து இருக்குது. ஸோ jacqueline வந்து எலிமினேட் ஆகிறது உறுதியான ஒரு விஷயமாயிடுச்சு. பட் ஸ்டில் நீங்கள் லைவ் ப்ரோக்ராமில் வர வரைக்கும் ஜாக்லின்கான உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நீங்கள் தாராளமாக காமிச்சுன்னு இருக்கலாம். அதான் ஜாக்லினே போயாச்சு, நான் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்காதீங்க. லைவில் வர வரைக்கும் எதுவுமே அஃபிஷியல் கிடையாது. நாங்கள் சொல்கிறதே கூட அன்அஃபிஷியலான விஷயம்தான். ஸோ நீங்கள் ஜாக்லினுக்கான உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் நிச்சயமாக தெரிவிச்சுனே இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இதில் இன்னொரு வருத்தமான விஷயம் என்னென்னா, பணம் எடுத்துகிட்டு வந்தாங்களே அந்த பணத்தோடையும் அவங்க போக முடியாது. அந்த பணத்தை அப்படியே விட்டுருந்தா ஜஸ்ட் லைக் that mid வீக்கில் ஒருத்தங்க எவிக்ஷன் ஆன மாதிரி தான் ஜாக்லினும் இப்போ எவிக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ நார்மல் எலிமினேஷன் மாதிரி அவங்க வெறும் கையை வீசிட்டு தான் போகணும் அப்படின்றது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். நேற்று நம்ம 4 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு jacqueline அவுட் ஆனாலும் சொன்னாங்க. பட் அமௌண்ட் வந்து ஏற்றிருக்காங்க. இப்போ வர தகவல் படி 6 லட்சம் அப்படின்ற அமௌண்ட்டுக்காக jacqueline ஓடி இருக்கிறாங்க. ஸோ அதுதான் ஃபெயிலியராக இருக்குது. அதே மாதிரி soundaryaவும் இதுக்கான ரேஸில் வந்து கலந்துருக்கிறாங்க. இது ஒரு டஃப்பான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்மளும், ஏன்னா soundaryaவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டேலேருந்தே வெறும் மிச்சர் தான் சாப்பிட்டுன்னு இருக்காங்க, ஒன்றுமே இல்லாமல் பிஆர் குரூப் வச்சு தான் பண்ணின்னு இருக்காங்க, டாஸ்க்லலாம் ஒழுங்காகவே ஆடுறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. ஸோ நானும் ஒரு டாஸ்கில் பங்கேற்றுறேன் அப்படின்ற மாதிரி டாஸ்கில் கலந்து ஓடி போயிட்டு அப்புறம் பணப்பெட்டியை எடுக்காமலே ரிட்டர்ன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் இப்படி சொல்லிக்கலாம், நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ணதே மாசு, நாங்கள் எடுத்துன்னு வந்தால் தான் மாசுனெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக ஸ்ட்ராட்டஜியோடு போயிட்டு பணப்பெட்டி எடுக்காமல் திருப்பி உள்ளே வந்துட்டு நானும் கலந்துக்கணும் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு soundaryaவோட ஃபேன்ஸ் வந்து ஃபயர் விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப தயாராக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, vj Vishal 5 லட்சம் எடுத்தது தான். ஸோ vj Vishal ஒரு நல்ல பாயிண்ட் வச்சிருந்தான் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். பட் 5 லட்சம் அப்படின்றது வந்து விஜய் விஷாலுக்கு ஒரு டஃப்பான கேம் தான், எல்லாமே ஓகே. பட் jacqueline மாதிரி ஒரு டஃப்பான காம்படேட்டருக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அத்தனை நாள் உழைப்பை போட்டு கிட்டத்தட்ட எல்லா வாரமுமே எலிமினேட், பிக் பாஸ் வரலாற்றிலேயே எல்லா வாரமும் நாமினேட் ஆகி சேவான ஒரே பிளேயர், 8 சீசனில் வந்து ஒரே பிளேயர் jacqueline மட்டும்தான். அந்த jacqueline வந்து ஜஸ்ட் லைக் that ஒன்றுமே இல்லாமல் போகிறாங்க. விஜய் விஷாலுக்கு 5 லட்சம் வருது அப்படின்னும் போது வெறும் அந்த ரன்னிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு, ஒரு அத்லெட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் உங்களுடைய ப்ரைஸ் மணி டிசைட் ஆகுது அப்படின்றது வந்து பிக் பாஸ் மாதிரியான கேமுக்கு ரொம்ப ரொம்ப அன்ஃபேர். இது ஒரு அத்லெட்டிக் பேஸ்டு ஷோ அப்படின்னா ஜாக்லினும் விஷாலையும் ஒரே ஒரு பிளாட்ஃபார்மில் வச்சு பார்க்குறது எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு பிக் பாஸ் ஒரு ரியாலிட்டி ஷோ உங்களுடைய கேரக்டர் என்னன்றதை பார்க்கணும், மக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போட்டும் ஒவ்வொரு வாரமும் ஜாக்லினை காப்பாற்றியும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு டாஸ்க் மூலமாக எலிமினேட் அப்படின்னு வைக்கிறது வந்து ரொம்ப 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 அன்ஃபேர். அண்ட் vj Vishal வந்து உண்மையிலே எல்லாருமே காண்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஆனந்தி கூட சுற்றினா, சாரி தர்ஷிகா கூட சுற்றினதாகட்டும், anshita கூட சுற்றினதாகட்டும், இப்போ வீட்டுக்குள்ளே anshita கூட அவங்க பண்ணின்னு இருக்கிறதெல்லாம் ஆகட்டும், எல்லாரும் வெளிலேருந்து வந்துட்டு உனக்கு கெட்ட பேர் இல்லை கெட்ட பேர் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி ஓவராக anshita கூட சுற்றின்னு இருக்காங்க. 24/7 பார்த்தீங்கன்னா தர்ஷிகா புலம்புனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பவித்ரா கூட பேசும்போது நீ அப்பயே எல்லாத்தையும் சொன்ன, உன் பேச்சை நான் கேட்காம இருந்தேனே, என்னை செருப்பாலே அடிச்சிக்கணும்னு செருப்பு எடுத்து அடிச்சுக்கிற மாதிரி போயிருந்தாங்க தர்ஷிகா அவர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தில் அவங்க இருந்தாங்க vj Vishal பண்ணுறதை பார்த்து. ஸோ இது ஒரு மக்களுடைய சப்போர்ட் வந்து ஜாக்லினுக்கு இருக்குது. ஓட்டெல்லாம் போடாமல் மிட் வீக் எவிக்ஷன், ஓட்டே இல்லை இவங்களுக்கு, ரொம்ப கம்மியாக ஓட்டிருக்கு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த நிலைமை அப்படின்றது வேறு. ஆனால் ஒவ்வொரு வாரமும் நாமினேஷனில் இடம்பெற்று ஒவ்வொரு வாரமும் மக்களுடைய ஆதரவு கிடச்சி அதுக்கப்புறம் jacqueline வந்திருக்காங்க. சரி, அவங்க வின்னர் ஆகிறாங்களா ரன்னர் ஆகிறாங்களான்லாம் இல்லை, அந்த ஃபைனல்ஸுக்கான அந்த மேடையில் நிற்கிறதுக்கான எல்லா தகுதியும் வந்து jacqueline அவர்களுக்கு இருக்குது. ஏற்கனவே ரொம்ப கடுப்பு தான். manjari அவங்கள வந்து எலிமினேட் பண்ணாங்க, தீபக் அவர்களை வந்து எலிமினேட் பண்ணாங்க. என்ன பேசிஸில் எலிமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியல. சுனிதா அவர்கள் அவங்களுக்கும் நல்லபடியாக தான் ஓட்டு இருந்துச்சு. வெறும் மிக்சர் சாப்பிட்ற ஆளுங்களை மட்டும் எலிமினேட் பண்ணணும்னு நினச்சி பண்ணாங்களா? பிக் பாஸோட எலிமினேஷன் மெத்தடே வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய சந்தேகங்களை தான் இந்த சீசன் ஃபுல்லாகவே எழுப்பிட்டு இருந்துச்சு. அதில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லினோட எவிக்ஷன் அப்படின்றது வந்து ரொம்ப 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 அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன். அதாவது நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான பணமும் கிடையாது, உங்களுக்கு பணமே கொடுக்க மாட்டோம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டாப் ஸ்பாட்டுக்கு கண்டென்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி கூட ஒரு டஃப்பான ரூல்ஸ் வச்சுருக்கலாம். ஆனால் எவிக்ஷன் அப்படின்றது வந்து நிச்சயமாக ஓட்டு வாங்கின ஒரு கண்டஸ்டன்ட் ஜஸ்ட் லைக் that ஒரு டாஸ்க்குக்காக, அதுவும் அத்லெட்டிக்ஸ் பேஸ்டு பண்ண ஒரு டாஸ்க்குக்காக ஒரு ரியாலிட்டி ஷோலேருந்து எலிமினேட் ஆகிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அன்ஃபேரான விஷயம். எல்லாத்தையும் விட இன்னும் 2-3 நாள் தான் நீங்கள் வந்து ஃபைனல்ஸ்க்கே வச்சுருக்கிறீங்க. ஜனங்க வந்து இவ்வளோ ஆர்வமாக ஓட்டு போட்டுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இன்னும் அதை வந்து லைவில் வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணல. ஸோ இன்றைக்கி நைட் வருதா நாளைக்கு நைட் வருதா அப்படின்றது தெரியல. இத்தனை நாளாக அவங்களுக்காக ஓட்டு போட்ட நபர்களுக்கான நியாயம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அதாவது பணப்பெட்டி டாஸ்க் வந்து எல்லாருமே பணப்பெட்டியை வந்து எடுக்கணும் அப்படின்றதுலேருந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அது டஃப்பான டாஸ்க்காக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண வரைக்கும் எல்லாம் ஓகே. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு டஃப்பான விஷயம் கொடுக்கணும் அப்படின்னா 2 வாரம் முன்னாடியே பண்ணியிருக்கலாம், இல்லை டிக்கெட் டு ஃபைனாலே முடிஞ்ச உடனே அதை பண்ணியிருக்கலாம். ஆனால் கடைசி வாரம் நீங்கள் எல்லாம் ஃபைனல்ஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் ஜனங்க ஓட்டு போட்டு இருக்காங்க, போட்டுனே இருக்கும்போது நாங்கள் ஒருத்தங்களை எலிமினேட் பண்ணுவோம் அப்படின்றது வந்து ரொம்ப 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 தவறான விஷயம். பல சீசனில் வந்து மக்கள் இந்த ஒரு பர்டிகுலர் பர்சனை எலிமினேட் பண்ணணுன்ட்டு வீக்கில் வந்து ஓட் போட்டுன்னு இருப்பாங்க. பட் ஒரு சின்ன டாஸ்க்கை வச்சு அவங்கள சேவ் பண்ணிட்டு அடுத்த வாரம் நீங்கள் சேவ்ட், அதுக்கு அடுத்த வாரமும் சேவ்ட் அப்படின்ற மாதிரியெல்லாம் பிக் பாஸ் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இது மக்களுக்கு வந்து வெறுப்பு அடைய வைக்கல. பட் ஃபைனல்ஸில் கொண்டு வந்து ஒரு டஃப்பான கண்டெண்டரை நீங்கள் ஜஸ்ட் லைக் that இப்படி எலிமினேட் பண்ணியிருக்கிறது, அதுவும் அவர்களுடைய மக்கள் ஓட்டால் இல்லாமல் ஒரு அத்லெட்டிக் ஸ்கில்ஸை வச்சு நீங்கள் எலிமினேட் பண்ணுது அப்படின்றது மக்களுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. ஸோ அல்டிமேட்டாக இதுதான். பவித்ரா அவர்களுக்கு 2 லட்சம், அவங்களும் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. பவித்ராவுக்கு 2 லட்சம், விஜய் விஷாலுக்கு 5 லட்சம், soundarya எஸ்கேப் ஆயிட்டாங்க, jacqueline எலிமினேட்டட். இதுதான் இன்றைய அப்டேட். உங்களுக்கு எவ்வளவு கடுப்பாக இருக்கா, இல்லை vj vishal இந்த மாதிரி நாங்கள் கொடுக்குற அப்டேட்ஸில் வந்து கிடைக்கிற அமௌண்ட் அப்படின்றது வந்து அவங்களுடைய உழைப்புக்கு போட்ட வெற்றின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஜஸ்ட் லைக் that லக்கில் கிடைச்ச வெற்றின்னு நினைக்கிறீங்களா, என்ன அப்படின்றத உங்களோட comment இல் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.